பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அழகான வாழ்க்கை அமைய ஒரு பாதுகாப்பு துவாவை உங்களுக்கு ஞாபகமூட்டுகிறேன். இந்த துவா முஸ்லிம் போன்ற பல நூல்களில் வருகிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பாதுகாப்பு துவாவை அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் எப்படி பாதுகாப்பு துவா கேட்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமத்திக் வ தஹவ்வுலி ஆஃபியத்திக் வ ஃபுஜாஅத்தி நிக்மத்திக் வ ஜமீஇ சகத்திக். அல்லாஹு அக்பர். நல்லா கவனிக்கணும். என்ன பொருள்? அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமத்திக், நீ எனக்கு கொடுத்த அருள் நீங்குவதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ் நமக்கு லாபத்தை கொடுக்குறான், சொந்த வீடு வாசலை கொடுக்குறான், இதுவெல்லாம் நிஅமத். இந்த நிஅமத்து நீங்குவதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், பறிச்சிடாத என்று துவா கேட்டாங்க. ரொம்ப முக்கியமான துவா இது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமத்திக், உன்னுடைய அருள் நீங்குவதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அடுத்ததாக பாதுகாப்பு கேட்டார்கள், வ தஹவ்வுலி ஆஃபியத்திக், நீ கொடுத்த உடல் ஆரோக்கியம் மாறுவதிலிருந்து, ஆரோக்கியமற்ற நிலைக்கு தள்ளப்படுவதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அப்போ உடல் ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம். நல்லாதான் இருப்பாரு, டக்குன்னு ஒரு நோய், நல்லாதான் இருப்பாரு, டக்குன்னு ஒரு விபத்து. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அப்ப இந்த துவா நமக்கு உதவும். இந்த துவாவை கேட்டவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எப்படி கேட்டாங்க பார்த்தீங்களா? வ தஹவ்வுலி ஆஃபியத்திக், உன்னுடைய அந்த உடல் நலம், நீ எனக்கு வழங்கிய அந்த உடல் சுகம் நீங்குவதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். அடுத்ததாக கேட்டார்கள், அடுத்ததாக எப்படி பாதுகாப்பு துவா கேட்டார்கள்? வ ஃபுஜாஅத்தி நிக்மத்திக், உன்னுடைய திடீர் தண்டனையிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். திடீரென்று அல்லாஹ் தண்டிக்கிறான், என்ன செய்ய முடியும்? நல்லா சிரிச்சுட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம், ஆஹ் மகிழ்ச்சியா இருக்கும், டக்குன்னு தண்டனை வருது, அல்லாஹ் பிடிக்கிறான், என்ன மாதிரி இருக்கும்? உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். அந்த உதாரணங்கள் சொல்ல கூட எனக்கு ஒரு பயமா இருக்கு, புரியுதுங்களா? அப்ப அந்த திடீர் தண்டனையிலிருந்து ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாது கேட்டார்கள் என்று சொன்னால் அதனுடைய வீரியம் அப்படி இருக்கு.
கடைசியாக ஒரே விஷயமா சொல்லி முடித்தார்கள், வ ஜமீஇ சகத்திக், உன்னுடைய ஒட்டுமொத்த கோபத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். என்னை கோச்சுக்காத ரப்பே, உன்னுடைய கோபம் என்னுடைய நாசம், எனவே என்னை மன்னித்தருள்வாயாக என்று இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான வாசகங்களை எல்லாம் சொல்லி இந்த நாளும் ஜவால் நிஅமத்திக் ஒ துஹவ்வுலி ஆஃபியத்திக் ஒ ஃபுஜாத் நிக்மத்திக் ஒ ஜமீ சகத்திக் நான்கு விஷயங்களை சொல்லி பாதுகாப்பு தேடினார்கள். இந்த நான்கு விஷயங்கள் நம்மிடமிருந்து நீங்கினால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் கொடுத்த அருள் நீங்கன்னா எப்படி இருக்கும்? வாழ்க்கை இனிக்குமா? அதை விட கசப்பு எதுவும் கிடையாது. அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், டக்குன்னு படுத்த படக்கை ஆக்கிட்டா அதை விட வாழ்க்கையில ஒரு சோதனை எதுவும் கிடையாது. திடீரென்று பிடித்தான் நல்லா சிரிச்சு மகிழ்ச்சியா இருந்துட்டு இருப்போம், டக்குன்னு அல்லாஹ் தஆலா பிடித்தான் என்று சொன்னால் அதை விட ஒரு வாழ்க்கை கசப்பு எதுவும் கிடையாது. அல்லாஹ் அல்லாஹினுடைய கோபத்துல உலகத்துல வாழ்றோம், வாழ்ந்தென்ன வீழ்ந்தென்ன. எனவே இந்த துவாவை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு இவ்வளவு துவாக்களை நாம் நினைவூட்டி வருகிறோம். அதுல இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, துவா செய்யுங்க. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் சிறப்பான சிறந்த வாழ்க்கை தந்தல்வானாக, அழகான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி அருள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனை நினைவு கூர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தியும் வாழக்கூடிய நல் வாழ்க்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக. இந்த துவாக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று சொன்னால் ஆஹ் மற்ற மக்களுக்கும் இந்த துவாவை எடுத்து கூறுங்கள், உங்களுக்கும் நன்மை. அவரை நம்ம ஓதுறோமோ இல்லையோ எடுத்து சொல்லும் போது அவரை அதனை ஆஹ் கவனிச்சு ஓதும் பொழுதெல்லாம் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ, அவருக்கு என்ன பாதுகாப்பு கிடைக்கிறதோ அல்லாஹ் நமக்கும் கொடுத்துருவான். அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.